ஹாய், ஹலோ, வணக்கம். This me Doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட நியூ இயர் புத்தாண்டு ராசி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வருஷம் என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் மேஷ ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு கிரக பயிற்சிகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு சனி பயிற்சி, ரெண்டாவது Rahu ketu peyarchi, மூணாவது வந்துட்டு Guru peyarchi. இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடப்பு நடக்க போகுது. ஸோ இந்த கிரக பயிற்சியின் மூலம் மேச ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்துட்டு ஏழரை சனி ஆரம்பிக்கும் காலமாக இருக்குது. மார்ச்சுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மார்ச்சுக்கு முன்னாடியே ப்ரையராக உங்களோட கடமைகள், நீங்கள் என்னென்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படாதீங்க. நல்ல விஷயங்களும் இருக்காரு. ராகு பகவான் வந்து பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல உட்கார்ந்து உங்களுக்கு அதிகப்படியான லாபங்களையும் கொடுக்க காத்திருக்காரு. ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, ஏழரை சனியை என்ன பண்றது அப்படின்னு உங்களுக்கு தோணும். இந்த இயர்ல வந்துட்டு என்னென்ன நீங்க கவனமா இருக்கணும், எது எது விஷயத்துல வந்துட்டு முக்கிய முடிவுகள்லாம் எப்படி எடுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கனால பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது சேமிப்பு. அப்போ இந்த இந்த டைம் வந்துட்டு உங்களோட சேமிப்புகள் எல்லாம் வந்துட்டு கரையிற காலமாக இருக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது அயன சயன போகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால தூக்கத்தை கெட்டு அதிகமாக வந்துட்டு உழைக்க வேண்டியதாக இருக்கும். ரொம்ப ரெஸ்டே இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் எனக்கு தொழிலே அமையல, எனக்கு ஒர்க்கே இல்லை, எந்த ஜாப்புமே இல்லை, ஜாப்லெஸ்ஸாக இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு காலம் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும் காலமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குறது, வேலை அமையிறது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் வேலையே இல்லாத அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வருடம் வேலை அமையும். அதே மாதிரி மேஷ ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்தில் ராகு பகவான் வருவதனால அதிகப்படியான உங்களோட ஆசைகள் நிறைவேறும் காலமாகவும் உங்களுக்கு லாபத்தை அதிகப்படுத்தி கொடுக்கிற காலமாகவும் இது இருக்கும். அதே மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. ஸோ நீங்க வந்துட்டு மூன்றாம் இடம் அப்படின்றது ஒரு ஷார்ட் டிராவல், ஒரு சிறு தூர பயணம் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு அடிக்கடி வந்துட்டு போயிட்டு வர தூரத்தில் நீங்கள் ஒரு ஒர்க்கை செலக்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு வந்துட்டு அதிகமாக லாபம் கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஸோ அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல வந்துட்டு உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்காரு. ஸோ கேது அஞ்சுல இருக்கும்போது குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும்.
குழந்தை இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கணும். வயபிலிட்டி ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்துட்டு உங்களுக்கு பேபி வந்துட்டு யூட்ரஸில் தான் இருக்கா இல்லை வந்துட்டு ஃபெல்லோப்பியன் டியூப்பில் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ஃபெல்லோப்பியன் டியூப் டியூப்பில் வந்துட்டு பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் வந்துட்டு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இப்போ வந்துட்டு ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களா அப்படின்னா இந்த காலம் பிஃபோர் மார்ச்சுக்கு முன்னாடியே நீங்கள் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. ஆஃப்டர் மார்ச்சுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது குழந்தை சார்ந்த விஷயத்துக்காக ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா இருந்தால் அது வந்துட்டு உங்களுக்கு சிக்கலை தரும் அமைப்பாகவே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால தாத்தா பாட்டி உடல்நிலை வந்துட்டு சற்று பாதிச்சு தான் இருக்கும். அவங்களோட ஹெல்த் வைஸில் வந்துட்டு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் இருக்காது. அதே மாதிரி பூர்வீகத்தில் வந்துட்டு ஏதாவது சொத்துக்கள் இருக்குது அப்படின்னாலும் அதை இந்த காலத்தில் பிரிக்காமல் பிஃபோர் மார்ச்சுக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மேஷராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்கிறாரு. ஸோ இந்த வருஷம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு மேரேஜ் யார் யாருக்கு ஆகலையோ இந்த வருஷத்துல திருமணம் கைகூடும் ஒரு அமைப்பாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும். அதே மாதிரி செகண்ட் பேபிக்கு யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு இஎன்டி சார்ந்த ஏதாவது ஒரு ப்ராப்ளமும் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல எந்த விஷயத்துல வந்துட்டு மேசராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும், என்ன பண்ணுனா இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். மேசராசிக்காரர்கள் உடல் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அதுவும் எஸ்பெஷலி வந்துட்டு வயிறு, முதுகு தண்டுவடம் இந்த விஷயத்துலேயே ரொம்ப கவனமா இருக்கணும். நெக்ஸ்ட்டு கால், பாதம் இது மூணுலையுமே உங்களோட கவனம் எப்பயுமே அதிகமாக இருக்கணும். நீங்கள் உட்காரும்போது நேராக நிமிர்ந்து உட்காரணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கண்ட விஷயங்களையும் சாப்பிடாம ஒரு கவனமாக சாப்பிடணும். ஏன்னா வயிறு சார்ந்த தொல்லை உபாதைகள் வந்துட்டு அதிகமாக ஏற்படும். ஃபுட் பாய்சன் கூட அடிக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு கால் பாதத்துலேயும் கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது எக்ஸசைஸ், உடற்பயிற்சி தான். உங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் தெரியுதோ அதை நீங்கள் கம்பல்சரி பண்ணிகிட்டே இருக்கணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு, படிக்கும் மாணவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு மிகச்சிறப்பாக இருக்கும். டேட்டா சயின்ஸ் அந்த மாதிரி ஃபீல்டு எடுத்து அவங்க சூஸ் பண்ணி படிக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் ஏஐ டூல்ஸ்லாம் இப்போ வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் யூஸ் பண்ணி அந்த மாதிரி ரிலேட்டட் கோர்ஸ்லாம் எடுத்து படிக்கும்போது மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி ஃபினான்ஸ், ஆடிட்டிங் அந்த மாதிரிலாம் சிஏ இது மாதிரி எடுத்து படிக்கும்போது அவங்க மிகச்சிறந்த வெற்றியை பெறுவதற்கான அமைப்பாக இந்த gurupeyarchi இருக்கும். அதே மாதிரி இப்போ பேங்க் எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா அதில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மூன்றாம் இடத்தில் புதன் வீட்டில் வந்துட்டு குரு பகவான் வருவார். ஸோ இந்த மாதிரி புதன்றவர் அறிவு காரகன், குரு பகவான் பெரும் பணத்திற்கு காரகன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ற ஒரு இடம் வந்துட்டு ஒரு ஃபினான்ஸ், ஆடிட்டிங் அந்த மாதிரி இரு இடமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எடுத்து செய்யும்போது மிகச்சிறந்த வெற்றி எல்லாத்தையும் உங்களுக்கு சக்ஸஸ் ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்துட்டு நீங்கள் ஒரு சின்ன வந்துட்டு இடமாற்றம் செய்தால் உங்களுக்கு மிக சிறந்த லாபம் கிடைக்கும். இதுதான் உங்களுக்கான பலன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக ஒன்று மறந்தாச்சு. இந்த மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, மேஷராசிக்காரர்கள் கட்டாயமாக பண்ண வேண்டியது திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பிள்ளையார்பட்டியில் இருக்க கற்பக விநாயகர் கோவிலுக்கு இந்த இயர் போயிட்டு வாங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றி கிடைக்கும். Thank you so much.